வணக்கம், DreamFrame Studioக்கு வரவேற்கிறேன். Welcome to my video. X X F O B C I F என்று கேட்டிருக்கிறீர்களா? அவை என்னவென்று தெரிந்தால்தான் பிசினஸ் சேஃப் ஆக நடக்கும். இன்று இந்த வீடியோவில் INCOTERMS என்றால் என்ன, அவை எப்படி உங்கள் வணிகத்தில் முக்கியம் என்பதை பார்க்கலாம். INCOTERMS என்பது இன்டர்நேஷனல் கமர்ஷியல் டேர்ம்ஸ் எனப்படும். இது ஒரு விற்பனையாளர் செல்லர் மற்றும் வாங்குபவர் பையர் இடையே சரக்கு அனுப்பும்போது யார் செலவு செய்ய வேண்டும், யார் காப்பீடு பார்க்க வேண்டும், யார் ரிஸ்க் ஏற்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் விதிமுறைகள். INCOTERMS இல்லாமல் ஒரு ஒப்பந்தம் குழப்பமாகிவிடும். அதனால் எந்த டேர்மில் டீல் செய்கிறீர்கள் என்று தெரிந்தால்தான் இழப்பை தவிர்க்க முடியும். முதலாவது X W X Ex Works. இதில் விற்பனையாளர் சரக்கை தன் தொழிற்சாலையிலேயே கொடுக்கிறார். அதற்கு பிறகு போக்குவரத்து, காப்பீடு, சுங்கம் எல்லாம் வாங்குபவரின் பொறுப்பு. எடுத்துக்காட்டு, நீங்கள் சென்னை தொழிற்சாலையிலிருந்து சரக்கை வாங்கினீர்கள் என்றால் அங்கிருந்து துபாய்க்கு அனுப்பும் வரை எல்லா செலவும் நீங்கள்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்து F O B, Free on Board. இதில் விற்பனையாளர் சரக்கை கப்பலில் ஏற்றும் வரை பொறுப்பு. அதற்கு பிறகு கப்பல் சென்றவுடனே வாங்குபவரின் பொறுப்பு ஆரம்பமாகும். இதில் விற்பனையாளர் local transport plus port handling plus loading வரை பார்த்துக் கொள்வார். மூன்றாவது C I F, Cost, Insurance and Freight. இதில் விற்பனையாளர் சரக்கை கப்பலில் ஏற்றிய பிறகும் காப்பீடு, சரக்கு கட்டணம், ஃப்ரைட் எல்லாம் அவர்தான் செலுத்துவார். ஆனால் ரிஸ்க் வாங்குபவருக்குத்தான் கப்பல் புறப்பட்டவுடன் ஆரம்பிக்கும். சுருக்கமாகச் சொல்லணும்னா E X W Buyer எல்லாவற்றுக்கும் பொறுப்பு, F O B seller கப்பல் ஏற்றும் வரை, C I F seller cost plus insurance plus freight செலுத்துவார். இந்த வீடியோ உங்களுக்கு புரியாமல் இருந்த INCOTERMS ஐ தெளிவா சொல்லியிருக்கும் என நம்புகிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க DreamFrame Studioக்கு.